கணவனும் கிளியும் கதை.
ஒரு நல்ல மனிதனுக்கு அழகான மனைவி இருந்தாள். அவன் அவளை ஆழமாக நேசித்தான், முடிந்தால் அவளை விட்டு பிரியவே மாட்டான். ஒருநாள் முக்கியமான வணிக நிமித்தமாக அவன் அவளை விட்டுச் செல்ல வேண்டியிருந்தது.
அப்போது அவன் அனைத்து வகையான பறவைகளும் விற்கப்படும் ஒரு இடத்திற்குச் சென்று ஒரு கிளியை வாங்கினான். இந்த கிளி நன்றாக பேசுவது மட்டுமல்லாமல் தனக்கு முன் நடந்த அனைத்தையும் சொல்லும் வரமும் பெற்றிருந்தது.
அவன் அதை ஒரு கூண்டில் வீட்டிற்குக் கொண்டு வந்து தன் மனைவியிடம் அதை அவளது அறையில் வைத்து, தான் இல்லாத நேரத்தில் அதை கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டான். பிறகு அவன் புறப்பட்டான். திரும்பி வந்ததும் தன் இல்லாத சமயத்தில் என்ன நடந்தது என்று கிளியிடம் கேட்டான்.
கிளி சில விஷயங்களைச் சொல்ல அவன் தன் மனைவியைக் கடிந்து கொண்டான். தன் அடிமைகளில் யாராவது தன்னைப் பற்றி கோள் சொல்லி இருக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள். ஆனால் அவர்கள் கிளிதான் சொன்னது என்று கூறினார்கள். அவளும் கிளியின் மீது பழிவாங்க முடிவு செய்தாள். அடுத்த முறை கணவன் ஒரு நாள் வெளியே சென்றபோது அவள் ஒரு அடிமையிடம் கிளியின் கூண்டிற்கு கீழே ஒரு கை ஆலையைச் சுழற்றச் சொன்னாள். மற்றொருவனிடம் கூண்டிற்கு மேலிருந்து தண்ணீரை ஊற்றச் சொன்னாள். மூன்றாவதுவனிடம் ஒரு கண்ணாடியை எடுத்து ஒரு மெழுகுவர்த்தியின் ஒளியில் அதன் கண்களுக்கு முன்னால் இடமிருந்து வலமாகத் திருப்பச் சொன்னாள்.
அடிமைகள் இரவின் ஒரு பகுதிக்கு இதை மிகச் சிறப்பாகச் செய்தார்கள். அடுத்த நாள் கணவன் திரும்பி வந்ததும் கிளியிடம் என்ன பார்த்தாய் என்று கேட்டான்.
பறவை பதிலளித்தது, என் நல்ல எஜமானரே, இரவு முழுவதும் இடி, மின்னல் மற்றும் மழை என்னை மிகவும் தொந்தரவு செய்தன. நான் எவ்வளவு துன்பப்பட்டேன் என்பதை என்னால் சொல்ல முடியாது.
அன்று இரவு மழையும் இடியும் வரவில்லை என்று அறிந்த கணவன் கிளி உண்மை பேசவில்லை என்று நம்பினான். எனவே அவன் அதை கூண்டிலிருந்து எடுத்து தரையில் மிகக் கடுமையாக வீசிக் கொன்றான். இருப்பினும் பின்னர் அவன் வருந்தினான், ஏனென்றால் கிளி உண்மைதான் பேசியிருந்தது என்பதை அவன் கண்டான். மீனவன் பூதத்திடம் கிரேக்க மன்னன் கிளியின் கதையை முடித்ததும் வஜீரிடம், ஆகவே வஜீர், நான் உங்களை கேட்க மாட்டேன், மேலும் நான் மருத்துவரை கவனித்துக் கொள்வேன், கிளியை கொன்ற கணவனைப் போல நான் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக என்று சேர்த்தார் என்றான். ஆனால் வஜீர் தீர்மானமாக இருந்தான். மன்னரே, அவன் பதிலளித்தான், கிளியின் மரணம் ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு மன்னனின் உயிர் கேள்விக்குறியாக இருக்கும்போது குற்றமற்றவர்களை பலியிடுவது குற்றவாளிகளை காப்பாற்றுவதை விடச் சிறந்தது.
இருப்பினும், இது நிச்சயமற்ற விஷயம் அல்ல. மருத்துவர், தூபன் உங்களை படுகொலை செய்ய விரும்புகிறார். எனது ஆர்வம் உங்கள் மாட்சிமைக்கு இதை வெளிப்படுத்தும்படி தூண்டுகிறது. நான் தவறு செய்தால், ஒரு வஜீர் ஒரு முறை தண்டிக்கப்பட்டதைப் போல நானும் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த வஜீர் என்ன செய்து தண்டனைக்குத் தகுதியானார் என்று கிரேக்க மன்னன் கேட்டார். நீங்கள் எனக்கு செவிமடுக்கும் மரியாதையை அளித்தால் நான் உங்கள் மாட்சிமைக்குச் சொல்கிறேன் என்று வஜீர் பதிலளித்தான்.
மீனவரின் முழு கதையையும் கேட்க லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.